இந்த ஆர்ப்பாட்டத்தினை ஆரம்பித்து வைக்குமாறு கன்னியாகுமரி வடக்கு தெரு ஊர் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களை, கிருஷ்ணபிள்ளை அவர்களை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வடக்கு தெரு ஊர் செயலாளர் கண்ணன் அவர்களை, கண்ணன் பெருமாள் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
நோக்கி பாய்ந்து வரும்.
இந்த ஆர்ப்பாட்ட விழாவில் போராட்டத்திற்கு வந்திருக்கின்ற அனைத்து ஊர் சமுதாய மக்களையும் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு யானை சம்பந்தப்பட்ட போராட்டம் என்று மட்டும் நினைத்துவிடக்கூடாது. நீங்கள் பகவதியம்மன் கோவிலிலே சென்று பார்க்கின்ற பொழுது அத்தனை அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாரம்பரிய பூஜைகள் சரியாக நடந்து கொண்டிருக்கிறதா என்று பார்ப்பீர்களானால் அங்கே அந்த பாரம்பரிய பூஜைகளை சரியாக செய்வதில்லை. அது மட்டுமல்ல, அங்கே வருகின்ற சுற்றுலா பயணிகளிடம் 20 ரூபாய் டிக்கெட் கண்டிப்பாக பெற்று ஆக வேண்டும் என்கின்ற ஒரு அவலநிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உள்ளூர் பக்தர்கள் ஏன் வருகிறார்கள் என்ற எண்ணத்திலேயே அங்கே உள்ளூர் பக்தர்களை நடத்துகின்ற ஒரு அவல நிலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கேட்டால் நீங்கள் வந்தீர்களானால் எங்களுக்கு தொந்தரவு என்று சொல்லுகின்ற அளவிலே அங்கே ஒவ்வொருவர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அவலத்தை இங்கு வந்திருக்கின்ற அத்தனை பக்தர்களும் அனுபவித்திருக்கிறார்கள். அதை நீங்கள் தனிப்பட்ட முறையிலே கேட்டு பார்ப்பீர்களானால் தெரிந்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர ஏதோ யானைக்காக மட்டும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கவில்லை. அது மட்டுமல்ல, கோவிலுடைய உட்பிரகாரங்களிலே பார்த்தீர்கள் என்றால் எல்லாமே வியாபாரஸ்தலமாகி கொண்டிருக்கிறது. இதை கேட்பதற்கு யாரும் இல்லை. அவர்களுக்கு தைரியம் என்னவென்றால் உள்ளூர் பக்தர்கள் வருவதில்லை, யாரும் கேட்க மாட்டார்கள். உதாரணத்துக்கு நீங்க சுசீந்திரம் கோவிலில் சென்றீர்களானால் உள்ளூர் பக்தர்கள் வந்து அவர்களை உள்ளூர் பக்தர்களை கண்டால் ஒரு பயம் இருக்கும். காரணம், அவர்கள் அடிக்கடி கோவிலுடைய பணிகளிலே தலையிட்டு நடந்து சென்று கொண்டிருப்பார்கள். நம்மளை பொறுத்தவரையில் ஏதோ கோவிலுக்கு சென்று வருகிறோம். நானே கேட்டிருக்கிறேன், ஏன் கோயிலுக்கு நீ வர, நம்ம போயிட்டு சாமியை கும்பிட்டு வருவோம், எதுலையும் தலையிடாண்டாம். இந்த எண்ணம் நம்ம கன்னியாகுமரி மக்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. இது தீராத வரை இந்த பிரச்சனை ஒரு நாளும் தீரப்போறதில்லை. அது மட்டுமல்ல, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லுகின்றேன். இன்றைக்கு விழாக்கால கலை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு மனசாட்சி இருக்குமானால் இன்று சாயங்காலம் வந்து நீங்க பார்த்து பாருங்கள், கலை நிகழ்ச்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று. ஒரே ஒரு ஆள் மட்டும் இருந்து ஏதோ பேசிவிட்டு சென்று கொண்டிருப்பார். அது மட்டுமல்ல, அந்த கலையரங்கத்தில் கூட ஒரு கீழே ஒரு மேட்டு கூட விரிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு நாய் படுத்து கிடக்கும். அங்க போய் பார்த்தீங்கன்னா நாய் படுத்து கிடக்கும், பக்கத்துல அந்த ஆள் வந்து பேசிட்டு போவார். நான் இதை மேலாளர்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஐயா, நீங்க ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஒரு அலங்காரம் பண்ணப்படாதான் கேட்டா இன்னைக்கும் பண்ணிருக்க மாட்டாங்க. நீங்க பாருங்க, பண்ணிருக்க மாட்டாங்க. ஒரு 5 சேரை போட்டிருப்பாங்க. யார் வந்து பேசுறானே தெரியாது, எதையோ பேசிட்டு போயிருப்பாங்க. இத்தனை ஆயிரம் கோடி வருமானம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த கோயில்ல நடத்துகின்ற விழா இதுதான்.
நீங்க எது கேட்டாலும் சரியான பதில் இருக்காது. நீங்க போய் கேளுங்க, அப்படிதான் இப்படிதான் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் ஒரு அராஜகமான பதில் இருந்து கொண்டிருக்குமே தவிர எந்த ஒரு நகலும் இருந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து உள்ளூர் மக்களுக்கு கொள்ளுங்க. வீட்டுல சாமி கும்பிட்டு இருக்கிற எந்த பிரயோஜனமும் கிடையாது. வெள்ளி செவ்வாய் நம்ம பகுதி
நான் சாய்ப்பு, நான் கிறிஸ்தவன், நான் வந்து நின்றுட்டு போட்டோ போட்டு கொடுத்துருப்பான். இவருக்கு கோயிலுக்கு மேல அக்கறை இருக்கும், யாரை கொண்டு வர இவருக்கு அக்கறைப்படும். முதல்ல நம்ம எல்லாரும் கோயிலுக்கு திருவிழா 10 நாள் திருவிழா கோயில போய் நிற்க மாதிரி நம்ம இருக்கணும். அது விட விட நம்ம ஒவ்வொரு உரிமையை இழந்துட்டு இருப்போம், அது எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம என்னென்ன இழந்திருக்கோம் நான் சொல்றேன். இந்த யானை மட்டும் இழக்கல. விவேகானந்தபுரம் ஜங்ஷன்ல அந்த காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்துல ஒவ்வொன்றா இழந்துட்டு இருக்காங்க. யானை யானை இழந்தா நாளைக்கு என்ன வரும்? வாகன சாமி வெளியே வராதும்பா. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் அந்த பரிவேட்ட ஊர்வலங்கிறது வந்து எல்லாம் கோயில் ஏற்பாடு, ஒண்ணுமே கிடையாது. கோயில் வெள்ளடிக்க ஒருத்தர் டொனேஷன். கோயில்ல சாமி வெளியே வரும்போது ஒரு மேளத்தை மட்டும் கொண்டு வருவான். வேற எல்லாமே இந்த பக்த சங்கத்துல இருந்து பண்ணுவாங்க, இல்லைன்னா பொதுமக்கள் பங்களிப்புல பண்றதுதான் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நான் உதாரணம் சொல்றேன், நேற்று உதாரணத்து பேப்பர்ல பாக்க, ஹிந்து தமிழ்ல பாக்க, ஒரு தனியார் ஆஸ்பத்திரி பக்கத்துல பகவதி அம்மனுக்கு சொந்தமான இடம் ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் மக்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க. அது தீர்ப்பு வந்து வந்திருக்கு. தீர்ப்பு என்னன்னா, அதை தாசில்தார் ஆராய்ச்சி பண்ணி அதை பட்டாவை கேன்சல் பண்ணி வந்திருக்கு. நம்ம யாருக்கா தெரியுமா? நம்மள இந்த ஊர்ல இருக்கோம், நம்ம தாத்தா பாட்டி யாருமே சொல்லி தரல இதெல்லாம். அங்க ஒரு இடம் இருந்திருக்கு. எதுக்காகனா பகவதி அம்மனுக்கு வந்து ஊதுபத்தி செய்யறதுக்காக ஒரு இடம். எதுனா சிவகாசிக்கு அந்த பக்கத்துல இருக்காங்க. நானும் எனக்கும் தெரியல, நானும் கேட்டுட்டு அது எங்க இருக்கு, அது ஒரு இடம் இருந்து முன்னால ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருந்துன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பேப்பர்ல வந்து தீர்ப்பு வந்திருக்கு, தீர்ப்பு வந்திருக்கான். இதே இந்த மேனேஜர் தீர்ப்பு வந்ததை அமல்படுத்துறதுக்கு ஏதாவது முயற்சி எடுப்பாரா? நம்ம எடுத்தா மட்டும்தான் உண்டு, வேற கண்டிப்பா அந்த மேனேஜர் எடுக்க மாட்டான். இது மட்டும் நம்ம இழக்கல. அடுத்த இதுல பூம்புகாருக்கு முன்னால் ஒரு 42 சென்ட் இடம் இருக்கு. பூங்காவரம் சொல்லி இடம் இருக்கு. நான் சின்ன பையனா இருக்கும்போது அங்க கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப் நாங்க வீடு, அவங்க வீடு அங்க இருந்துச்சு, ஹோட்டல்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு அது நம்ம கையில இருந்தாரு. என்ன 4 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னால தீர்ப்பாயிரு, நம்மளுக்கு கோயிலுக்குன்னு சொல்லி தீர்ப்பாயிரு. அதை அவன் ஏற்பட்டா கேச போட்டான். வாத்துறையில உள்ளவங்க என்ன செஞ்சாங்க, அந்த இடம் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, கேச போட்டாங்க. கேஸ் கோயிலுக்கு ஜெயிச்சிருக்கு. ஒரு காம்பவுண்ட் கட்டாங்களா? ஜெயிச்சு 2 வருஷம் ஆச்சு. நம்ம ஜெயிச்ச ஒரு தீர்ப்பு கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்கோம். காம்பவுண்ட் கட்டாங்களா? காம்பவுண்ட் கட்டல. தனியார்கள் காம்பவுண்ட் கட்டுறதுக்கு அன்னைக்கு அனுமதி கேட்ட போது சொன்னாங்க, முள்ளு வேலி வேண்டாம் போடுங்க, காம்பவுண்ட் கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம கேட்காம இருக்கிறதுனால ஒவ்வொன்றா இழந்துட்டு இருக்கோம், நம்ம இழந்துட்டு இருக்கோம். கன்னியம்பலம் எப்படி இருக்கு தெரியுமா? அன்னைக்கு கன்னியம்பலத்தை ஒரு நாள் போய் பார்த்து திறந்து பாருங்க. நான் வேணா வாங்கினா சாய் வாங்கிட்டு திறந்து காட்டுறேன். ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. அவ வவால் வந்து ஒரு அடிக்கு அந்த வவால் பீ இருக்காங்க. உள்ள வந்து பாருங்க, பாருங்க, ஆதங்கமா இருக்கு. நம்ம சும்மா சாமி கும்பிட்டோம், திருவிழாக்கு வந்தோம், இதோடு நிப்பாட்டுறதுனால வந்த வினைதான் இதெல்லாம்.
அடுத்தால என்ன ஒரு விஷயம், கன்னியாகுமரி அடையாளமா இருக்கக்கூடிய பகவதி அம்மன், அடுத்தால இந்த கன்னியாகுமரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸா உருவாவதுக்கு காரணமா இருந்த விவேகானந்த பாறையில ஒரு 2 மாசத்துக்கு முன்னால, ஒரு 6 மாசத்துக்கு முன்னால அங்க ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசு 10 கோடி ரூபா, மாநில அரசு 10 கோடி ரூபா அப்படின்னு ஒரு ஃபண்டை ஒதுக்கி 100 மீட்டர் போட்டு, அதாவது நம்ம போட்டு போதுல அந்த போட்டு நிப்பாட்டுறதுக்கு ஒரு படகு துறை அமைக்கிறாங்க. அதுக்கு 20 கோடி ரூபாய் செலவுல அரசாங்கம் பணத்துல ஒதுக்குறாங்க. அது இடைஞ்சலா இருக்கா? இவ்வளவு பெரிய கடல், இவ்வளவு பெரிய கடல்ல அந்த வேந்தர் பாறை எவ்வளவு இருக்கு, அதுல ஒரு 100 மீட்டர் அந்த படகு துறை கெட்டுறதுனால இவங்களுக்கு இடைஞ்சல்னு சொல்லி இவங்க என்ன செய்றாங்க, இந்த அரசாங்கத்துல போறாங்க. இந்த அரசாங்கம் எப்படி இருக்கிறா, இதே இது நீங்க சொல்லி பாருங்க பாப்போம், இதே மாதிரி இந்த ரவுண்டான இடத்துல இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, எல்லாரும் ஜெயில இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ண தெரியுமா, வேலு அனுப்புது பேச்சுவார்த்தைக்கு, ஐஐடியில இருந்து ஆள் வந்து பார்த்து சொல்லியாச்சு, அங்க ஒரு இடத்துல இல்ல, மீன் பிடிக்க இதுக்கு சம்பந்தமே இல்ல, இங்க என்ன அந்த படகுத்துறை கெட்டுறதுனால இவங்க எந்த சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி ஐஐடிக்காரே கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு என்ன செய்யல இவங்க, அந்த மறுபடியும் அந்த பேச்சுவார்த்தை தான் போறாங்க. நம்ம பேச்சுவார்த்தை நிறைய பேர் போனாங்க, போய் பேசினாங்க. எங்க போய் பேசினாங்க தெரியுமா? அதிகாரிகள் போய் பேசின இடம் கலெக்டர் ஆபீஸ்ல நடக்கல, கெஸ்ட் ஹவுஸ் நடக்கல, ஃபாதருக்கு வீட்டுல வச்சு நடந்த பேச்சுவார்த்தை. அரசாங்கம் எங்க அரசு அதிகாரிகளா ஃபாதர் மாறலாம். இன்னைக்கு நம்ம ஒரு 48 ஊருக்காரங்கன்னு சொல்லி நம்ம சேர்ந்து எல்லாரும் சேர்ந்துங்க வந்திருக்கனால இப்படி ஒரு கூட்டத்தை இருக்கும். இந்த அரசாங்கம் ஏதோ உண்மையில கவனம் கொடுத்து கேட்கணும். இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு அங்க கடப்புறத்துல ஒரு பிரச்சனை சொன்னா இங்க இருந்து எங்க போறாங்க தெரியுங்களா? ஃபாதரை பார்க்க போறாங்க. நம்மகிட்ட ஒருங்கிணைக்க ஒரு என்ன கிடையாது, ஒரு பெரிய குழு இல்ல, நம்மள ஒண்ணு சேர மாட்டோம். நம்ம இன்னைக்கு பகுதி அம்மனுக்கு நம்ம இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் போட்டது யானைன்னு ஒரு விஷயம் தான் தவிர இடம் மனசுல எல்லாம் உங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்லணும்னு சொல்லிதான். யானை கண்டிப்பா தேவை. யானை மட்டும் இல்ல இந்த கோயில்ல பிரச்சனை. எல்லாரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போனீங்கன்னா எப்படி கும்பிடுவீங்க? இப்படிதானே சுத்துவீங்க. எப்படி சுத்துவீங்க? இப்படி சுத்தி வருவீங்க, அப்படிதானே? பகுதியம் கோயில்ல 20 ரூபா கொடுக்கணும், இப்படி சுத்தணும். எவனாவது கூட நானே போக மாட்டேனே, யாரா போகுமா? கோயிலுக்கு போனா நம்ம எல்லாரும் இந்துக்கள் எப்படி சுத்துவோம்? இப்படி சுத்துவோம் தானே, வலதுலயே சுத்தி வருவோம். ஆனா கன்னியா பகவதி அம்மன் கோயில்ல 20 ரூபா கொடுக்கட்டா எப்படி சுத்தணும்? தலைகீழ சுத்தணும். எப்படி? அதுக்கு பயத்தை 20 ரூபா கொடுத்து போயிட்டு இருக்கான். பகல் கொள்ள கன்னியாகுமரி கோயில்ல இந்த 20 ரூபா வாங்குறது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ரூபாய் லாபப்படுத்துறதுக்காக தான் இந்த யானை கொண்டு வரல. அது பல பேருக்கு தெரியும்.
இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து அன்னைக்கு கலெக்டர் மீட்டிங்ல பேசுறாங்க, கன்னியாகுமரி வந்து சுற்றுலா தலம் சொல்லி பேசுறாங்க. இதுல இருக்க நாங்க யாரும் ஒத்துக்கிட மாட்டோம், சுற்றுலா தலம் ஒத்துக்கிடவே மாட்டோம். எங்களுக்கு புனிதர் எடுக்கிற ஒரே கடற்கரை கன்னியாகுமரி கடற்கரை தான். எங்களுக்கு அப்பன் செத்தா திதி கொடுக்கறது இங்கதான், எங்களுக்கு அஸ்தி கிடைக்கிறது இங்கதான், எங்க கோயிலுக்கு புனிதர் எடுக்கிறது இங்கதான், எல்லாமே எங்களுக்கு திரிவேணி சங்கம் தான். எங்களுக்கு திரிவேணி சங்கம் பாதை எப்படி தெரியுமா இருக்கு? உதயநிதி ஸ்டாலின் வந்தா கன்னியாகுமரி பேரூராட்சியில இருந்து பண்டு ஒதுக்கி ரோட போட்டுருவான். எங்க உதயநிதி ஸ்டாலின் அங்க இளைஞரணிக்கு பேரணி ஆரம்பிக்க வந்தா கன்னியாகுமரி பஞ்சாயத்துல உள்ள செலவுல என்ன ரோட போட்டுருவான். ஆனா திரிவேணி சங்கமத்துக்கு ஒரு நொண்டி ஒருத்தன் அப்பனுக்கு திதி கொடுக்க திரிவேணி சங்கமத்துக்கு போக முடியுமா? போய் யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்? இங்க இருக்க டிஎஸ்பிட்டையோ ஒரு இன்ஸ்பெக்டர்டையோ இல்ல மேனேஜர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வரணும். பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு வந்தா மட்டும் தான் அங்க போக முடியும். அங்க ஒரு கேட்டை போட்டு போட்டிருக்காங்க. இல்ல எந்த காலத்துல நடந்துங்க ஒவ்வொரு விஷயமும் தட்டி கேட்காம இருக்கிறது வரைக்கும் நமக்கு பிரச்சனை. காந்திமடத்துல இருந்து ஒரு ஒரு கடல்ல ஒருத்தன் கீழே விழுந்துட்டா ஒரு ஆம்புலன்ஸ் போகணும்னா யார்கிட்ட போய் கேட்கணும்? சாவி போய் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி போய் கேட்டு வாங்கணும். கேட்டா நாங்க பேசியாச்சு, பேச என்ன சொல்றாங்க தெரியுங்களா? பைக் உள்ள போகுதுன்னு. ரோட்ல ஒரு வண்டி விட உள்ள 5 நிமிஷத்துல டிராபிக் இன்ஸ்பெக்டர் போய் எழுதுறாங்க, உடனே ஃபைன் அடிக்காங்களா இல்லையா? ஏன் உள்ள போற வண்டிக்கு ஃபைன் அடிக்க முடியாது? யாரை ஏமாத்துறிய? உங்களுக்கு அங்க முறை கேட்டா கொஞ்சம் வருமானம் வந்துட்டு இருக்கு பீச்ல இருந்து. நான் அதை சொல்ல விரும்பல. ஏன் விஐபி வந்தா நீங்க உங்களுக்கு அங்க கடற்கரைக்கு போலாமா? எங்க எங்க நொண்டி ஒரு நொண்டி ஹிந்து அப்புறம் திதி கொடுக்க கூடாதா கன்னியாகுமரி கடற்கரையில? இது நீங்க யாரை கட்டுப்படுது? அண்ணன் சொல்றாரு மாற்றுத்திறனாளின்னு சொல்லுங்க. நான் ஏன் ஹிந்துவை தான் சொன்னேன். நான் சொல்றேன் அவனுக்கு தான் பேசுறேன். நான் இது வேற யாருக்காண்டு பேசல. போக முடியாதா பீச்சுக்கு? போக முடியாதா? இல்ல போக கூடாதுன்னு கேட்கேன். ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள போக முடியாது. ஃபயர் சர்வீஸ் அங்க ஒரு சம்பவம் நடந்தா ஃபயர் சர்வீஸ்க்கு போய் இன்ஸ்பெக்டர்டையோ டிஎஸ்பி போய் சாயோ வாங்கிங்க. முன்னால கன்னியாகுமரியில காவல்துறை எப்படி இருந்துன்னா அந்த உளவுத்துறைக்கார பேப்பர் எழுதினாலே வேலை இருந்து, அதுக்கு வேல்யூஷன் இருந்து. இன்னைக்கு ஒன்றும் கிடையாது. இந்த அரசாங்கம் எதை பத்தி தேவை கிடையாது. கரெக்டா அவனுக்கு நல்லா தெரியும். 500 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுவான்னு நல்லாவே தெரியும். இன்னும் இந்த நம்ம மார்க்கெட் மட்டும் இல்ல, நிறைய இந்த கன்னியாகுமரி தெப்பக்குளம், கன்னியாகுமரி தெப்பக்குளம் இங்க இருக்க பாதி யாருக்கா தெரியுமா? தெப்பக்குளம் எனக்கு தெரிஞ்சு நானும் 40 வருஷமா கன்னியாகுமரியில 42 வயசு ஆயிடுச்சு. நான் 12-13 வயசுல கன்னியாகுமரியில ஓரளவுக்கு நல்ல விவரம் இருக்கு. ஆனா இதுல 2 தடவை தெப்ப திருவிழா பார்த்திருக்கேன்.
தெப்பக்குளம் இருக்கு, ஓடை இருக்கான்னு கேட்டா சாக்கடை இருக்கு. கன்னியாகுமரி பஞ்சாயத்துக்கு சாக்கடை தான் இருக்கு. ஓடையாட்டு வருஷத்துக்கு 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தனியாரா செலவு பண்ணி பண்ணுவாங்க. கன்னியாகுமரி சிறப்பிள்ளை பேரூராட்சிக்கார அதை சாக்கடை பயன்படுத்திட்டு இருக்கான். ஆனா கன்னியாகுமரி ரத வீதியில ரோடு போடும் போது பழைய இருந்த சாக்கடை அங்க விடும் போது பிரச்சனை. நம்ம சகிப்புத்தன்மை நம்மளுக்கு எப்படி நம்மாலே சொல்லுவான், அது அங்க தானே போகுது, கடலுக்கு தானே போகுது, அது நமக்கு பகுதி மக்கள் வருஷத்துக்கு ஒருக்கா தண்ணி தேவை நம்மால் சொல்றான். முதல்ல நம்ம ஓடையை சரி பண்ணி எடுக்கணும். அதுக்கு என்ன செய்ய போறோம் நம்ம? இதோடு இந்த போராட்டம் நிற்க போறது இல்ல. கண்டிப்பா இன்னைக்கு 48 கிராமங்கள் சேர்ந்திருக்க மாதிரி 480 கிராமங்கள் சேரதுக்கு நம்ம எல்லாரும் உழைக்கணும், ஒவ்வொருவரும் உழைக்கணும். உழைச்சா கண்டிப்பா இருக்கும். இது ஒரு 2 நாள்ல ஒரு நோட்டீஸ் இல்ல, யாருமே பார்க்கல, ஒரு போன்ல எல்லாரும் மாற மாற நம்ம பேசுறதுனால இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்திருக்கு. எந்த நோட்டீஸ் கிடையாது, எந்த அரசியல் கட்சிக்கு சம்பந்தமே இல்லை, எல்லா அரசியல் கட்சியும் இருக்கு. 2 நாள் இல்ல. இதே மாதிரி இதுல ஒரு 20 பேர் 2 நாள் நம்ம வேலை செய்தோம்னா நம்ம அந்த மாவட்டத்துல ஒருங்கிணைப்போமா இல்லையா? இங்க வந்த அரசாங்கம் வந்து நிற்குமா இல்லையா? இதுதான் நம்மளோட வேலை. நம்ம இதுல ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு வாய்ப்பு தந்த பகுதி அம்மைக்கு ஒரு நன்றி சொல்லி, அதோடு இந்த போராட்டம் யானைக்கு ஆரம்பித்த போராட்டம் இதோடு நிற்காது, மறுபடியும் தொடரும். யானை வரும் வரை இந்த போராட்டம் தொடரும். இல்லைன்னா பரிவட்ட அன்னைக்கு அம்பு தூக்க வருவான்ல, அப்ப நாங்க பாத்துக்கிடுவோம். நம்ம பாத்துக்கலாம்ல, அம்பு தூக்க வருவோம்ல, நாங்க பாத்துக்கிடுவோம். எல்லாரும் வரணும். எங்க பரிவட்டம் ஆரம்பிக்கும் போது அம்புக்கு முன்னால போட்டோக்கு போது அப்படி மலர்ந்து கொடுப்பான். கொடுக்கும்போது நம்ம எல்லாரும் எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? அங்க இருக்கணும். எல்லாரும் வரலாம். சரி, வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக.